உக்காந்து பண்ணால் உங்கள் உயிரை பார்த்துடலாம். கண்டிப்பாக உங்கள் உயிரை பார்த்துடலாம். உங்கள் முன்னாடியே வந்து உக்காந்துருக்கோம். உங்கள் உடம்பு மாதிரியே இன்னொரு உடம்பு இருக்குது, சூட்சம உடம்பு. அந்த உடம்பு தான் நம்ம உடம்புல நின்று பேசிக்கிட்டே இருக்குது. அடுத்து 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 கோத்து கோத்து பேசிக்கினே இருக்குது. அது தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்குது. அந்த தொடர்பை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பார்க்க முடியாது. நம்ம உடம்புக்குள்ளே இவ்வளோ அதிசயமாகுதா, நம்ம எங்கேயோ போய் தேடுறோமே, கடவுள் எங்கேயோ இருக்கிறான்னு தேடுறோமே, கடவுள் எங்கே இருக்கிறாரு? எல்லாம் எல்லாமே ஒரே இடமா தான் இருக்கிறாரு. அவங்க வெளிச்சத்தில் தான் இருக்கிறாரு. ஒரே ஒரு டாட், அந்த டாட்டுக்குள்ளே ஒரு கருப்பு இருக்குது. அந்த டாட்டுக்குள்ளே கருப்பு இருக்குது. அதை விட்டு பார்க்கும்போது அது உள்ள உள்ள ஒரு வெளிச்சம் இருக்குது. அந்த வெளிச்சத்தை வந்து பிடிக்கிறதுக்கு சொல்கிறார். அதை தான் வள்ளலார் நிறைய விஷயங்களை நிறைய கொடுத்துருக்கிறார். அந்த நிலைக்கு நம்ம பார்க்கும்போது பொற்சபையும் சிற்சபையும் புகும் தருணம்ன்றார். நாழியப்பு நாழியப்பு நாழியானது. அந்த ரெண்டு நிலையும் நீரை கூட கரைச்சிருது. எது? ஜோதி. நாழியப்பு நாழியப்பு நாழியானது. இந்த ஒரு நாழி ஆகணும். அந்த ஒரு நாழி ஆயிடுச்சுன்னா நாம் பார்க்குற கண் ஊனக்கண். இது கண்ணு கிடையவே கிடையாது. எப்போ வந்து நாழியப்பு நாழியப்பு நாழி ஆயிடுச்சுன்னா நம்மளை பார்க்குற பார்வையானது ஊனக்கண். இதால் எதுவுமே நடக்கலை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா அங்கே வந்து ஒரு பேரின்பம் நடக்குது. அது யாருக்கு தெரியும்னா நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியும். அப்போது ஒரு நாழியாக மாறணும். அந்த ஒரு நாழியாக மாறும்போது தான் அது எப்படி தொடர்பு வச்சுக்கணும், சந்திர நாடியும் சூரிய நாடி கூட தொடர்பு வச்சுக்கணும். அந்த சூரிய நாடியோட தொடர்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாழியாக மாறிடுது. சந்திர நாடியோட தொடர்பு வச்சுக்கினா நாழியப்பு நாழியாக ஆயிடுது. அப்புறம் அந்த நாழியப்பு நாழி ஆயிடுது. இப்போ நீரும் இப்போ ஒவ்வொரு உயிர்களும் வேணும்னா நீரும் தண்ணியும் ஆகிடுது. பார்க்கணுன்னா என்ன செய்யுது, நீரை உப்பு எடுத்துன்னு கரைச்சிடுது. தெரிஞ்சுக்கணும்னு திருப்பி என்ன செய்யுது, உப்பு ஆயிடுது. இப்படி தான் இந்த செயல் நடக்குது. இந்த ஊனக்கண்ணை இந்த ஊனக்கண்ணை நம்ம பார்க்கவே முடியல. இந்த ஊனக்கண்ணை எல்லாமே பார்த்துனே தான் இருக்கிறோம். இந்த ஞானக்கண்ணுக்கு யாருமே வரல. அந்த ஞானக்கண்ணை யார் பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் அங்கேருந்து தான் எல்லா புலன்களும் வெளிப்படுது. எல்லா புலன்களும் அங்கே தான் வெளிப்படுது. சுவாசத்துலேருந்து பார்க்கறதுலேருந்து எல்லாமே அதுவாக தான் இருக்குது. அதான் சொல்கிறார், ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இறைவன் எப்படி இருக்கிறாரு. ஆ ஆ காட்டலாம் காட்டலாம். ஆ சொல்லித்தரேன். விமல் இருக்கிறாரு. விமல் ஆ விமல் வா, விமல் வாப்பா.
விமல் விமல் வாங்க, விமல் வா வா வா.
ரெண்டு பேர் பண்ண சொல்லுங்க.
ஆ பண்ண அதான் பண்ணுங்க. இப்போது ஐயா வந்து உட்காரு உட்காரு பாலாஜி உட்காரு. இப்போ எங்களுதெல்லாம் வந்து நிறைய வாசி யோகத்தினுடைய நிலை வந்து நிறைய சாதாரண விஷயமே கிடையாது. இப்போ அந்த ஐயா வந்து இப்போ எல்லாம் எங்கெல்லாம் வந்து இந்த இந்த தம்பி வந்து சின்ன வயசு தான். எப்போ எட்டு வயசுல என் கூட வந்தார். எட்டு வயசுலேருந்து இந்த இது கூட இருக்கிறார். எட்டு வயசு, இப்போ வந்து இருபத்தி ரெண்டு வயசு ஆக போகுது. அந்த குழந்தையிலே எங்கள் கூடலாம் வந்துட்டாங்க எல்லாம். ஐயா வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இருக்கிறாரு. நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே. வாசி பண்ணும்போது என்ன செய்யுது அப்படிங்கும்போது நம்ம தம்பி வாசி பண்ணுங்க பண்ணுங்க வாசி. இந்த சுவாசம் வந்து இப்போ வந்து இந்த தொப்புள் கொடிக்கும் அந்த தொண்டை குழாய்க்கும் இழுத்து விடும்போது அந்த சுவாசம் எப்படி பண்ணுது பாருங்க.
ரைட்.
கதி வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக வந்து நிறைய சுற்றுது. இதனால் என்ன செய்யுதுன்னா ரொம்ப இன்ன வரைக்கும் என்னைக்கு இருந்தால் அதே மாதிரியே அதே மாதிரியே இருக்கிறோம். எப்போ இருந்தோமோ நம்மளுடைய இளமை என்ன சொல்ல, எப்போ வந்து நம்ம உயிரை தெரிஞ்சுக்கிறோமோ, ஐம்பது வயசுல இல்லை இருபது வயசுல தெரிஞ்சுக்கிச்சு அந்த உயிரானது அப்படியே நின்றுடும். அதான் குருநாதர் கொடுப்பாரு, எப்போ உன் உயிரை தெரிஞ்சுக்கிறியோ, உன் உயிரை வந்து எப்போ உனக்கு காட்டி கொடுத்துட்டாங்களோ அப்பயே அந்த உயிர் அப்படியே நின்றுடும். அது வயசை வந்து என்னைக்கு சேர்ந்தே அன்னையிலேருந்து வயசு பத்து வருஷம் சேர்ந்தா ஒரு வயசு, நூறு வயசுன்னு சொல்ல மாட்டாங்க, பத்து வயசு தான். நூறு வயசு ஆள பத்து வயசுன்னுவாங்க. அதான் அந்த நம்ம உயிரை தெரிஞ்சுக்கணும். அந்த உயிரை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட இருக்குது, மறைமுகமாக இருக்கிறாங்க. அதை இன்னும் மெய்ப்பொருள்னு கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒன்றுமே கிடையாது. அதை நல்ல தெளிவாகணும். வந்து சொல்கிறாரு அற்புதமாக வந்து எல்லா மகான்களும் சூட்சமமாக சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் புருவ மத்தியன்னா என்ன செய்கிறாங்க, இந்த இடத்த காட்டி கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக இந்த புருவ மத்தி இந்த இடத்துல இல்லை, ஞாபகம் வச்சுங்க. இந்த இடத்துல புருவ மத்தி கிடையாது. இது ஒரு வெற்றிடம். இந்த இடத்துல ஒரு வெற்றிடம். இந்த இடத்துல கம்முன்னு சைலண்டாக உட்காந்து புருவ மத்தியை உட்காந்து கவனிக்கணும். அப்போ இந்த இடத்த வச்சு காமிச்சு கொடுக்குறாங்க. அந்த உண்மையான புருவ மத்தின்றது என்ன அப்படின்னா, கொஞ்சம் காலம் அதை வந்து தெரிஞ்சுக்கணும்னா அதுதான் பிறப்புக்கு காரணமாக கர்த்தா, அதுதான் பிறப்புக்கு காரணகர்த்தாவாக இருக்கும். அதுதான் ஒரு டாட். அந்த டாட்டு தான் நம்ம முக்கியமானது. அந்த டாட்டு தான் நம்ம கருப்பையில் இருக்கும்போது அந்த டாட் நம்ம உடம்புக்குள்ள அதை தான் பார்த்து பார்த்து வளர்த்துது. அந்த பார்த்து பார்த்து வளர்த்தது தான் அது ஒரு இடத்துல போய் பூந்துச்சு. அந்த பூந்த இடத்த யார் பிடிக்கிறாங்களோ அது மெய்ப்பொருள். அதை பார்த்துட்டாங்கன்னா கம்முன்னு சைலண்டாக அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்மளுடைய வாழ்நாளில் நிறைய விஷயங்களை நம்ம கர்ம தொழில் செஞ்சுக்கிட்டே அது பாட்டு அது பாட்டு போய்க்கினே இருக்கும். எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம யார் என்னான்றதை நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன செய்யுது அப்படின்னா, அந்த உயிர் பொருளை தெரிஞ்சுக்கணும். உயிருங்களை என்ன செய்யுது, சாதா உயிருக்கும் இந்த உயிருக்கும் தெரிஞ்ச உடனே என்ன செய்யுதுன்னா, ஒரு பாடி மரண காலத்தில் நிறைய விஷயங்களை மாற்றத்தை ஏற்படும். இந்த உலகோட இந்த உலக தொடர்புல இருக்கிற உயிர்கள் அத்தனையுமே உடம்பு மறைச்சிக்கும், அப்படியே வரிச்சிக்கணும். அது வந்து எதையும் செய்ய முடியாது. இந்த உயிர் பொருளோ இந்த ஞான மார்க்கத்தில் தெரிஞ்ச பிறகு நம்ம கை கால்லாம் சாதா உயிர்கள் எப்படி நம்ம இருக்கிறோமோ அதே போலவே ஆட்டோமேட்டிக்காக கை கால்லாம் வளையும். இதுதான் ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு பெரிய அதிசயமானது. அதுதான் ஞானிகள் யோகிகளோட தொடர்பு வச்சுக்கிறது. இதுதான். அவங்கள உட்கார வச்சிட்டாங்கன்னா அப்படியே உட்காந்துருப்பாங்க. இந்த உடம்பு வந்து வேர்க்கடலை சாமி மடம்னு எங்ககிட்ட இருக்குது. அந்த வேர்க்கடலை சாமி மடத்தில் அறுபது எழுபது வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் அப்படி உட்கார வச்சு உட்காந்து தான் இருக்கிறார், இங்கே தான் உட்காந்துக்கிறார். அந்த உள்ள தொடர்பு எடுத்து பார்த்தாங்க. கிளம்பி பார்த்தா அவர் அப்படி உட்கார வச்சது உட்கார வச்சுன்னு தான் இருக்கார். அறுபது வருஷம் ஆகிக்கூட மண்ணு தொட மாட்டார், பயப்படுத்து அவங்களுக்கு தொட்டால் அவன் தொடவே மாட்டேங்குது. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, நம்ம எவ்வளோ பெரிய நிலை நம்ம தெரிஞ்சுக்கிறால நம்ம வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்னும் உட்காந்துருக்கிறார் ஐயா, உட்கார வச்சுக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தட்டி எடுத்து பார்த்தாங்க. எப்படி உட்கார வச்சாங்களோ அப்படியே உட்காந்துக்கிறார். அது பார்த்த உடனே அவன் ஜுரமாகி ஒரு மூணு மா மூணு மாதமாக அந்த இடத்துக்கு வர மாட்டாங்க, மர மாட்டேன்னு ஆகிட்டார். அந்த மாதிரி ஜுரமாகிடுச்சு அவனுக்கு. உட்கார வச்சுட்டு உட்கார வச்சுட்டே இருக்குது. அதை விட இன்னொன்று, நீங்கள் இதுக்கு போனீங்கன்னா வள்ளிமலையில் இன்னும் சித்தர்கள் பதினெட்டு எட்டு கால் மண்டபம்னு இருக்குது. இன்னும் வந்து அதை போட்டு மேலே போட்டு மூடி வச்சுக்கிறாங்க. அதை இவர் பார்த்துருக்கிறாரு. யார்? நம்ம வாரியார் சாமி பார்த்து அவரே வந்து எதையும் செய்யாதுங்க, அவரே பார்த்துட்டு கல்லை மூடிடுங்க, அவங்க வந்து தவத்தை வந்து கலைக்காதுங்க அப்படின்னா vasi yogam தான். தன் உயிரை உணர்ந்து உள்ளுக்குள்ளே எத்தனையோ வருஷ காலம் உட்காந்து. அதை விட இன்னொன்று சொல்கிறாங்க, தேரை. இந்த இப்போ சொன்ன மாதிரி நாக்கை மடிச்சுக்கணும் ஒன்றும் இல்லை, அந்த நாக்கை அப்படியே.